ஸோ இந்த சங்கிலிப்பாறையில் சூப்பரான ஒரு அருவி குழியில் போட்டு இவனும் ஒரு பயத்தோடயே வர்றான், எங்கே நம்மளை குளிப்பாட்டிடுவானோ அப்படின்னு. இந்த இடம்லாம் எப்பயுமே கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்க. ஆனால் நான் சின்ன வயசில் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் தனிமையில் இல்லை, நமக்கு துணையாக ஜாக்கி வர்றான். இப்போ தான் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு பயணத்தில் வர்றேன். காற்றுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த குருவிகளோட சத்தத்தையும் நம்மளோட உணர முடியுது. ஜாக்கி வாடா வாடா. பாவம், எனக்கு வாங்கி கொடுக்க ஒன்றுமே இல்லை. அவசரமாக சடனாக கிளம்புனதுனால எதுவுமே வாங்காமல் வந்துட்டோங்க. மேலே அன்னதானத்தில் தான் அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். அவருக்கு வந்துட்டு போகிறதுக்கு தடையை வைக்கிறாராம். வா வா, தொலைக்க மாட்டேன் வா. ஓம் நமச்சிவாய. ஸோ இந்த மாதத்துக்கு இது ஒரு மலை பயணமாகவும் எடுத்துக்கலாம் நம்ம. இருந்தாலும் பர்வதமலை கணக்கில் இருக்குங்க. இந்த மலை போனஸ் தான் நமக்கு. நமச்சிவாய. மக்கள் நடமாட்டம் இல்லாமல் நடக்கிறதுக்கே ஒரு தனி அனுபவமாக தான் இருக்குது. ஜாக்கிக்கு இது ரெண்டாவது முறை பயணங்க. எங்கே கூப்பிட்டு வந்து குளிக்க விட்டுருமோனோன்னு பயந்துட்டு பயத்திலே வர்றான். அக்கா வந்துருச்சு தலைவனுக்கு. ஜாக்கி ஜாக்கி இந்தடா. பாவம், ரொம்ப தூரம் நடந்து வந்தது. ஆனால் பைக்கில் வந்தேன், ஊர்லேருந்தே நடந்து வந்தான். ரொம்ப இலகிது. அங்கங்கே உட்காந்து தான் அவனை கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். பரவாயில்ல, அதுவுமே நமக்கு ஒரு விதத்தில் நல்லதான். ஏன்னா நம்ம எப்பயுமே அவசரப்பட மாட்டேன், நின்று நிதானமாக ரசித்து தான் போவேன். ஸோ இவனுக்கு இது ரெண்டாவது முறை பயணங்க. மனிதர்களே இங்கே வருவாங்களான்னு தெரியாது. என் கூட வந்து மொட்டை பெருமாள் வந்துட்டான். சதுரகிரி வந்து இவனுக்கு ரெண்டாவது பயணம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் பாவம். ஜாக்கி திரும்ப மாட்டேங்கிறான். ஏன்னா அங்கே பக்கத்தில் அருவி ஓடுது, குளிக்க வச்சிருன்னு பயத்தில் திரும்ப மாட்டேங்கிறான். போலாம் வா.
வழுக்குப்பாறையை தொடர்ந்து இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பள்ளத்தாக்கு, கோணத்தலைவாசல். இந்த இடத்துக்கு பேர் தான் கோணத்தலைவாசல். ஏன் அப்படின்னா இந்த படிகள் வந்து ரொம்ப ஒரு கோணமாக இருக்கும். இந்த வழியாகவும் போகலாம். பட் ஆனால் இது ரொம்ப ஆபத்தான இடம். மழை நேரங்களில் நடந்து போய் நிறைய பேர் கீழே வழுக்கி விழுந்திருக்காங்க. ஸோ இதில் ட்ரை பண்ணாதீங்க. இந்த பயணம் வழியாக நம்ம தொடரலாங்க. அவனுக்கு பசிக்குது. சாப்பிட்டான். அந்த அருவிலையும் தண்ணி வர்ற சவுண்டு கேட்குதுங்க. கண்டிப்பாக கோரக்கர் குகையில் தண்ணி வரும். அங்கேயும் ஒரு குளியலை போட்டு போயிடலாம். ஸோ வழுக்குப்பாறையை தொடர்ந்து நம்ம வந்திருக்க இடம் வந்து கோணத்தலைவாசலுங்க. அது ஏன் கோணம்னு சொல்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். அங்கேருந்து ஒரு மாதிரியா பெண்டாகி இந்த வாசல் வருது. அதனால தான் இது கோண தலைவாசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பாதை வந்து இந்த இடத்துல வந்து முடிவடையுதுங்க. ஸோ இது எதனால் ஆபத்தான பாதைன்னு சொன்னேன்னா, அங்கே தெரியுதா கீழே ஓடைக்கு நடந்து போகிற கூட. ஏ ஜாக்கிங்க வா. ஸோ நம்ம அங்கேருந்து இது வழியாக வரலாம். பட் ஆனால் ஆபத்தான பயணங்க. யாரோ பாட்டில் வச்சுட்டு போயிருக்காங்க. நமக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பட் ஆனால் இதை நான் கீழே கொண்டு போயிடுவேன். இந்த மாதிரி இடங்கள்ல பிளாஸ்டிக்கை போட்டு போகாதீங்க. அவசரமாக வந்ததுனால வாட்டர் கேனும் இதுக்கு எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். அதே மாதிரி இங்கே எந்த நேரமும் கடை இருக்குங்கிற நம்பிக்கையில் வந்துட்டேன். ஸோ நீங்கள் வர்றீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நீரோடைகளில் தண்ணி போகுது. இருந்தாலும் தண்ணி போகாத காலகட்டங்களில் தண்ணி நமக்கு நிச்சயமாக வேணும். அதனால் தண்ணி சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துக்கிட்டு வாங்க. தண்ணின்னு சொன்னோடனே நமக்கு குடிநீர் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த தண்ணி கீழே போகிற அந்த ஆற்றுலேருந்து மேலே ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே நல்லா தாங்க இருக்கும். ஸோ இங்கே கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். இது வந்து கல்ப விருட்ச மரங்க. சிவன் கூட சேர்ந்து ருத்ரதாண்டவம் ஆடினதாக ஒரு கதையும் உண்டு. கல்ப விருட்ச மரம் நமக்கு செல்வங்களை தரும். இந்த மனசை மரத்தில் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு செல்வங்களை தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உண்டுங்க. ஸோ இது வரைக்கும் நான் நிறைய மலையேற்றங்கள் ஏறி இருக்குங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரோடைகளாக இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி தண்ணீர் மூலம் இருக்கும் அங்கங்கே. அங்கெல்லாம் பிடிச்சி குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து சின்ன சின்ன மண் துகள்கள் மிதக்கும். ஆனால் அப்படியே இந்த அக்வாஃபினா கம்பெனியில் எப்படி கொடுப்பானோ அதே மாதிரி ஒரு மண் துகள் கூட இல்லாமல் சுத்தமாக இருக்குங்க தண்ணி. இதுவே உண்மையிலே பெரிய ஒரு அதிசயம்தான். மூலிகை தண்ணின்னு சும்மாவே சொல்லலை இது.
சூப்பராக இருக்குங்க. சும்மா சொல்லலை அவங்க மூலிகை தண்ணி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து சும்மாவே சொல்லலை. அந்த அளவுக்கு குடித்த உடனே தாகம் அடங்குது. கொஞ்சம் தண்ணி பிடிச்சாச்சு. அதே மாதிரி அடுத்த கட்டத்தில் கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கலாம். நீரோடைகளில் தண்ணி போகுது, இருந்தாலும் அவசரத்துக்கு ஆப்போசிட்டில் யாராவது வந்தாங்கன்னா அவங்களும் கொடுக்கலாம். அதுவுமே வந்து ஒரு பெரிய புண்ணியம் தாங்க நமக்கு. அரணை, இது வந்து சின்ன வயசில் பாம்புகளோட மனைவின்னு சொல்லுவோம். அரணைங்கிறது பாம்பு ராணி. பட் ஆனால் அப்படி கிடையாது, அது ஒரு உயிரினம். பின்னாடி ஒருத்தன் என்னை வந்துக்கிட்டே வருவான், குளிக்க வச்சிடாதடா அப்படின்னு பயந்துக்கிட்டே தான் வர்றான். ஸோ இந்த இடத்துல ஒரு அழகான அருவி காட்சியும் பார்க்கலாங்க. ஓடைகளில் தண்ணி வர்றப்ப பாலை காய்ச்சி ஊற்றி விட்ட மாதிரி இருக்கும். பட் ஆனால் இப்போ சின்னதாக விழுந்துகிட்ருக்கு, ஒரு நூல் இலை மாதிரி தெரியுதா? ஸ்பாட்டை இவரும் வேடிக்கை பார்க்குறாரு. அருவிகளில் கொஞ்சம் போல் தண்ணி விழுதுங்க. I think அந்த பனிலிங்கம் போகிற இடத்துல நிச்சயமான முறையில் நமக்கு அந்த ஃபால்ஸில் தண்ணி இருக்கும். ஸோ அங்கேயும் ஒரு குளியலை போட்டுடலாம். இந்த பூச்சிகளோட சத்தத்தை கேட்குறீங்களா? இதுதான் இயற்கையோட ரீங்காரம். ஸோ நமக்கு மழை காலகட்டங்களில் இந்த இடத்துல அந்த பாறையில் ஒரு இலையை வச்சு தண்ணி பிடிச்சிட்டு போவாங்க. அதுவுமே இந்த இடத்துல பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அந்த தண்ணியுமே சுத்தமாக தாங்க இருக்கும். பாஸ் கிளம்புவோம் பாஸ் அப்படிங்கிறாரு. போமா ஜாக்கி. அருவி தெரியுதாங்க? கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த ஒரு அமாவாசைக்கு வந்திருந்தோம். இந்த பக்கம் ஒரு 1 லட்சம் பேர், இந்த பக்கம் ஒரு 1 லட்சம் பேர் இருந்திருப்பாங்க. அப்போது அந்த தெரியக்கூடிய அந்த அருவிகள் வழியாக, அந்த நீரோடை வழியாக தான் கீழே பயணம் மேற்கொண்டோம். ரொம்ப ரொம்ப பெரிய செங்குத்தான பாறைகளெல்லாம் வந்து கடந்து போனோம். அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணங்க எனக்கு. ஆனால் தண்ணி நல்லா விழுந்துகிட்ருக்குங்க. ஸோ எப்படியும் அந்த வெள்ளைலிங்க அருவியிலையும் வந்து சூப்பராக ஒரு குளியலை போட்டுடலாம்னு நினைக்கிறேன். இணைந்திருங்கள். ஓம் நமச்சிவாய. அவர் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டே வராரு பாவம். 11:30 ஆயிடுச்சுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம். தங்கணும்னு ஆசை தான். பட் ஆனால் நமக்கு நாளைக்கு மதுரையில் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கும்பிட்டுட்டு சீக்கிரம் இறங்கிடலாங்க.
இதுவுமே மழை காலங்களில் நல்லா தற்காலிக அருவிகள் விழுகிற இடம் இது. அந்த ஒத்த மரத்தை மட்டும் பாருங்களேன், அந்த 45 டிகிரி கோணத்தில் நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய இடம் வந்து காரம் பசு பாதங்க. ஸோ இந்த பசு பாதம், அந்த பசு தடமே வந்து அப்படியே இருக்கும். சிவனுக்கு வந்து பால் கொடுத்த அந்த காரம் பசுவோட பாதம் இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இதுக்கும் ஒரு கதை இருக்குது, அதை நான் சொல்லிக்கிட்டே வரேன். இதுதான் காரம் பசு பாதம். இந்த சுந்தர மகாலிங்கத்தோட கதை சொல்ல மறந்துட்டேன்ல, நான் பயணத்தில் இருந்ததுனால சரியாக கவனிக்கலைங்க. இதோட கதை என்னங்கிறத சொல்கிறேன். அதாவது வரலாறு, கதை இல்லை வரலாறு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சுந்தர மகாலிங்கம் வர்றதுக்கு முன்னாடி மகாராஜபுரத்தில் உதயகிரி அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. தம்பிப்பட்டிக்கும் மகாராஜபுரத்துக்கும் நடுவில் உதயகிரி அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது, மாவுத்து. அங்கே போய் கும்பிட்டுட்டு தான் இங்கே வரணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சதுரகிரி உதயமான இடம் அப்படிங்கிறதுனால உதயகிரி அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. சித்தர்கள் இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அங்கே சிவனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மலை பயணம் வழியாகவே இங்கே வந்து சேருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அண்ட் then சதுரகிரிக்கு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, இங்கே சதுரமான மலைகளுக்கு நடுவே சிவன் வீட்டிருப்பதால் சதுரகிரி அப்படிங்கிற ஒரு பேர். இங்கே வந்து ஏன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகாராஜபுரம் பக்கத்தில் கோட்டையூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே ஆயர் குலத்தில் பிறந்த 2 பேர், அதாவது தேவர்களுக்கு சாபம் கொடுத்து சிவன் வந்து கீழே அனுப்பிச்சிட்டாரு. ஸோ அப்படி போனவங்க கணவன் மனைவியாக இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்கே? கோட்டையூரில், கீழே கோட்டையூர் அப்படிங்கிற இடத்துல. ஸோ அவங்க ஆயர் குலத்தில் பிறந்ததுனால மாடை வந்து கிடைக்கி விட்டு அதுலேருந்து பால் பீச்சி அதுலேருந்து வருமானம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு சிவன் வந்து வயதான முதிவர் தோற்றத்தில் வந்து அவங்கக்கிட்ட டெய்லி பால் வாங்கி குடிச்சிட்டே இருந்திருக்கிறாரு. இதை பார்த்து அவங்க கணவன் வந்து அவங்கள அடிச்சிடுறாங்க. அடிக்கவும் சிவன் வந்து அவங்கள சடைமங்கை, அதாவது சிற்பமாக ஆக்கி விட்டுட்டு அங்கேயே போயிடுறாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கணவன் வந்து சிவனை வேண்டி தவம் இருந்து 2 பேருக்குமே வந்து சாப விமோச்சனம் கொடுத்த இடம்தான் இந்த சடைமங்கை அப்படிங்கிற பெண்மணிக்கு சாப விமோச்சனம் கொடுத்துட்டாரு. அண்ட் then இங்கே வந்துட்டார். இங்கே சிவனுக்கு வந்து டெய்லி அவங்க கணவர் வந்து பால் கொடுத்துட்டு போனதாக ஒரு நம்பிக்கை இருக்குங்க. சதுரகிரியோட வரலாறு இதுதாங்க. ஓம் நம சிவாய. இங்கேருந்து பார்க்குறதுக்கு அகஸ்தியர் தத்ரூபமாக நிற்கிற மாதிரி ஒரு காட்சிங்க.
ஸோ ஒரு வழியாக இறுதிக்கட்டமாக கோரக்கர் குகைக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வெள்ளையலிங்கம் போயிட்டு அருவியில் குளிச்சுட்டு அண்ட் then கோரக்கரை வந்து தரிசனம் பண்ண வரலாங்க.
பிரதோஷம், சிவராத்திரி இதில் ஏதாவது ஒரு நாள்.
அதில் குளிக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல தண்ணியில் குளித்து ஸ்கின் கேன்சர் வந்தவங்க க்யூர் ஆகிடுது. ஒரு அக்கா, நான் வந்து எப்பயும் தனியாக தான் வருவேன், வந்தால் இவன் கூட வருவான், தனியாக தான் வருவேன். அப்போ இங்கே ஜென்ஸே இருக்க மாட்டாங்க.
ஆமாம், அதிகமாக ஆள்.
ஒரு லேடிஸ் ஒரு அக்கா நின்று உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு ருத்ராட்சம் போட்டு. நான் கேட்டேன், என்னக்கா இங்கே தனியாக வந்துருக்கீங்க அப்படின்னு. எனக்கு என்னையா பயம் அப்படின்ச்சு. அப்போ தான் சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து தான் நான் சாக கிடந்தேன், உயிர் பொழைச்சதே இந்த இடம் தான் அப்படின்னாங்க. இதுலேயும் குளிக்கலாம், நீச்சல் தெரியாதவங்க இதில் குளிச்சுக்கோங்க.
ரொம்ப ஆழமா இருக்கு இல்ல அங்க.
இது ஆழம் கிடையாது, அது ஆழம்தான். உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? நீச்சல் தெரியுறவங்க வாங்க.
ஏன்னா ரொம்ப லென்த்தான
இல்லை இல்லை வாங்க, நீங்கள் இடத்த கூட பார்த்துக்கோங்க.
ஏன் செலக்ட் பண்ணாங்க? ரொம்ப லென்த்தா
நமச்சிவாய.
எனக்கு இதுதான் லென்த்தியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது வந்துடும். அந்த வழியாகவும் வரலாம். செருப்பு கழட்டிக்கோங்க. மேலே வழியாகவும் கூட வரலாண்ணே, அந்த வழியாக வரலாம். உங்களுக்கு தோதா இருந்தால் இப்படி வாங்க. ஆமாம், இல்லை இல்லை இதுதான் ஒரே வழி தான். இப்போ நம்ம கோரக்கர் குகை பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகம் காக்கக்கூடிய வெள்ளைலிங்கத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். பாறை கொஞ்சம் வழுக்கலாக இருக்குண்ணே, பார்த்து வாங்க. பாசத்தில் மிதிச்சிடாதீங்க, ரொம்ப வழுக்கும். நமச்சிவாய். ஸோ தண்ணியிலே நீரோடையிலேயே அருவி விழுகுது. பாஜாக்கி தண்ணி இப்போ தான் விழுந்துருக்கிறதுனால யாரும் குளிக்கலன்னு நினைக்கிறேன். அங்கே தெரியக்கூடிய அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ நாகம் சர்ப்பம் இருக்கக்கூடிய, நாகம் காக்கக்கூடிய வெள்ளைலிங்க தரிசனம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சதுரகிரியில் கோரக்கர் குகைக்கிட்ட ஜலதவலிங்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இப்போ எல்லாருமே கோரக்கர் குகைக்கு வந்திருக்கீங்க. ஆனால் அந்த ஜலதேவலிங்கம் வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இது வந்து நாகம் காக்கக்கூடிய, வெள்ளை நாகம் காக்கக்கூடிய ஒரு லிங்கம். உள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை லிங்கமும் இருக்குங்க. ஸோ அந்த பயணத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ இதில் போகிறதுக்கு கண்டிப்பான முறையில் நீச்சல் தெரிஞ்சாதான் உள்ளே போக முடியும். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த இடத்துல வெள்ள அருவி ரொம்ப இருக்கும். அதே மாதிரி பாசமும் அதிகமாக இருக்கும். ஸோ வர்றவங்க நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் கண்டிப்பாக வாங்க. இப்போ உள்ளே போகலாம் வாங்க. ஓம் நம சிவாய.
ஏன் பண்ணானா?
தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இந்த இடத்துல இதாக இருக்குது. இப்போ தண்ணி அதிகமாக போச்சுன்னா கிட்டத்தட்ட இது கழுத்து அளவுக்கு இருக்குங்க. இந்த இடத்துல நமக்கு ஆழம் கிடையாது. பட் ஆனால் போக போக உங்களுக்கு ஆழம் கூடும். உங்கள் பயணத்தை இப்படி தான் நீங்கள் கொண்டு போகணும். கையை வந்து ஸ்டிஃபாக பிடிச்சிக்கோங்க. ஸோ இங்கே ஆழம் கிடையாது. இப்போ வழங்கலா இருக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என்ன போகலாமாண்ணா? சொல்லி ஏற்கனவே வீடியோ எடுக்கிறார்ல, அதை எடுக்குமா?
இந்த வெள்ளை நாகம் காக்கக்கூடிய அந்த ஜலதவலிங்கம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. தண்ணியில் நீரோடை அதிகமாக தான் போகுது, வெள்ளமும் போயிருக்கீங்க. ஸோ இது ஜலதவலிங்கம். ஸோ இந்த இடத்துல நின்று எப்பயுமே தியானம் பண்ணிட்டு போவேன். ரொம்பவுமே சக்தி வாய்ந்த இடங்க. ஸோ வெள்ளைலிங்கம் உள்ள இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தர் வந்து தேரை ரூபத்துலையும் நாக ரூபத்துலையும் இருக்கதா கேள்விப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 தடவை வந்திருக்கேன். ஒரு தடவை கூட எனக்கு இந்த மாதிரி காட்சி அளிச்சதில்லை. இது நமக்கு முதல் தடவைங்க. ஸோ தேரை ரூபத்தில் நமக்கு இது சித்தரை நான் பார்க்குறதா தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலே புள்ள இருக்குது. ஏன்னா கேள்விப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு நடக்குது இங்கே. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே 2-3 சிவாக்கள் வந்திருக்காங்க. இந்த அங்கே ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு, இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய அந்த லிங்கம் தான் வெள்ளை லிங்கம்.
ரமேஷ், இந்தா அவரை பாருங்க.
உள்ள ஆங்கிலம் இருக்கு ஏதோ பிரேம.
இது இந்த இடத்துல இருந்தானே லிங்கம். அப்படியே போட்டுக்கோங்க, அப்படியே ஓடிட்டாங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இப்போ ஜலதவலிங்கத்தை சூப்பராக தரிசனம் பண்ணாச்சு. பண்ணிட்டு இந்த அருவிலே நல்ல ஒரு குளியல போட்டாச்சுங்க. இங்கே பாருங்களேன்.
சரிப்பா சரிப்பா நடப்பா.
ஸோ ஒரு வழியாக இந்த ஜலதவலிங்கம் கும்பிட்டாச்சுங்க. இவரும் குளிச்சாச்சு, நல்லா குஷியாக இருக்கார். ஸோ அடுத்தபடியாக கோரக்கர் குகைக்கு போகிறோம். ஸோ காலநிலையும் பார்த்தீங்க அப்படின்னா மழை மூட்டமாக தான் இருக்குது. ஜாக்கி அங்கே போகக்கூடாது, இங்கே வா, இங்கிட்டு வா, அங்கே போகக்கூடாது, வலிக்கிறோம். ஸோ கோரக்கர் பூஜித்த அந்த குகைக்கு வந்திருக்கோங்க. ஜாக்கி அங்கே வா, இங்கே வா, அங்கே போகக்கூடாது, வா இங்கே வா, வலிக்கிறோம்.
ஏய், இங்க வா, இங்க வா. பேசாம தான் இங்கே நில்லு. அந்த இது
கோரக்கர் பூஜித்த ஜல லிங்கங்க. பூஜித்த லிங்கம் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். கோரக்கர் குகை.
இன்னும் ஜூம் பண்ணி உள்ள போ.
ஏய் போகாத, இங்க வா.
இன்னும் இங்கிட்டு வா. பாத்துடா.
ராஜாக்கி பயந்து ஓடிடுச்சு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ இந்த இடத்துல வெள்ளை லிங்கம், ஜலதவ லிங்கத்தையும் நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. அதே மாதிரி கோரக்கர் குகையும் தரிசனம் பண்ணியாச்சு. இவனும் நல்லா தண்ணியில் நல்லா குளிச்சுட்டு குஷி ஆகிட்டாங்க. ஸோ அடுத்தபடியாக நம்ம பயணத்தை மேற்கொண்டு தொடரலாம். ஓம் நமச்சிவாய. அங்கே போகக்கூடாது ஜாக்கிங்கிட்டு வா. கேளு. என்ன என்ன ஆ குஷி ஆகிட்டா என்ன? வா விளாடுவோம் வா ஜாக்கி. இங்க வா, நீ குளி வா, வா குளி வா, வா குளி வா. இந்தா ஜாக்கி, ஜாக்கி இந்தா. ஸோ கோரக்கர் குகை லிங்கமும் இருக்காருங்க. கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒன்றும் வெயில் அடிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் நிச்சயமாக மழை பெய்யும்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை இறங்குறப்ப கண்டிப்பான முறையில் மழை பெய்யும். ஓம் நமச்சிவாய. சாப்பிடுங்க. அந்த ஒன்று இருக்கு பாரு.
இப்பதான் அவங்க ரெண்டு பிஸ்கட் வாங்கி போட்டுட்டாங்க.
இல்லை இவருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்காம அங்கே கொடுத்தோம்னா கோச்சுக்கிடுவார் இவர்.
இங்கே வனகாளி கோயிலில் ஒரு அம்மா வருவாங்க, வர்றாங்களா?
அவங்க வருவாங்க. அமாவாசை பௌர்ணமி மட்டும் வருவாங்க.
அமாவாசை போகிறது.
ம்.
இது கீழே தான் வாழைத்தோப்பில் தான் ஒரு மரத்தில் இருந்தாங்க. நான் சொன்னது அகத்தியர் மரம். அந்த மாதிரி அந்த வழிக்கு ஏறி வருவாங்க.
அந்த அம்மா தூத்துக்குடியில் வராது.
இந்தா
அதான் அந்த வழி தான் வருவாங்க.
ம், சாத்தூர் கோயில் அந்த
இந்த
டாக்டர் அளவுல இருந்தாங்க.
மேலே வரலாம்.
இப்போ மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கிறதுனால இங்கே சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கிறத சொல்கிறாங்க. இந்த யானையும் இருக்கிறாங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொழுதோடு வந்துட்டு பொழுதோடு போயிருங்க, அதான் நல்லது. ஓம் நம சிவாய. ஸோ கோரக்கர் குகை தொடர்ந்து இப்போ நம்ம வந்திருக்க இடம் ரெட்டைலிங்கங்க. ரெட்டைலிங்கம் இவரும் தரிசனம் பண்ண போகிறாரு. கரெக்டாக ஏறிட்டார், தரிசனம் பண்ணிட்டார்.
கொண்டு கலசு கொண்டுலாம்.
என்ன ஜாக்கி கும்பிட்டியா?
ஏமா எமர்ஜென்சியா?
அடுத்தபடியாக சிவபெருமான் அகஸ்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி அளித்த மரங்க. இது வந்து படிவெட்டி பாறைன்னு சொல்லுவாங்க அந்த இடம் பேர். ஸோ திருமணம் ஆகாதவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா திருமணம் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. ஸோ இதுதான் அந்த கல்யாண மரம். அகஸ்தியருக்கு சிவனும் பார்வதியும் காட்சியளித்த கல்யாண மரம். ஓம் நமச்சிவாய.
ஆ கீழே போய்க்கிருக்காங்க சார். ரெண்டு பேர்
ஸோ இது வந்து கொடப்பாதைங்க. படவெட்டி பாறை தெரிஞ்சு கொடப்பாதைன்னு சொல்லுவாங்க. மரங்கள் எல்லாம் இப்படி தான் அடர்ந்து காணப்படும். தெரியுதா? ஒரு பொட்டு வெயில் வந்து நமக்கு தெரியாது. ஜாக்கி பயப்படுறான்.
அவங்க கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்தில் பிக்கப் பண்ண.
யானை நடமாட்டம் இருக்கிறதுக்கு இதான் ஆதாரம், யானையோட எச்சங்கள். ஸோ இதிலே பார்த்திங்க அப்படின்னா நிறையா விதைகளும் தெரியுது. காடை உருவாக்குறது யானைகள் அப்படிங்கிறத இதை வச்சு தான் சொல்கிறோம். யானை வழித்தடத்தை மோந்து பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். என்னடா பார்க்குற ஜாக்கி? வா போவோம்ப்பா. அங்கேருந்து பார்க்குறதுக்கு மரங்கள் முழுவதும் அடர்த்தியாக இருக்குது பாருங்களேன். ஸோ ஒரு வழியாக பசு கடைக்கிட்ட வந்துட்டோங்க. சின்ன பசு கடைன்னு நினைக்கிறேன். இருக்க இடம் சின்ன பசு கடைங்க.
இங்கேயுமே நமக்கு தண்ணி இருக்கும், அதான் போட்டிருக்காங்க வனம் விலங்குகளுக்கானதுன்ட்டு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த வனப்பகுதிகளுக்குள்ளே தான் சிறுத்தைகளும் நடமாடிட்டுருக்கு. கீழே அந்த அக்கா கடை போட்டிருக்க அக்கா சொன்னாங்க, சிறுத்தைகளும் யானைகளும் நடமாட்டிகிட்ருக்கு. 2-3 நாளாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்களாம். ஸோ பை லக் இருந்தால் இங்கே கூட வந்து நிற்கலாம். ஸோ நம்மக்கிட்ட ஒரு வெள்ளை புலி வந்துக்கிட்டு இருக்காரு பின் தொடர்ந்து. ஆனால் சிறுத்தையை பார்த்தா ஓடிடுவார், அப்படிலாம் சொல்ல மாட்டேன், ரொம்ப நல்லவன். கிட்டத்தட்ட ஒரு 50% ஏறியாச்சுங்க. சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டோன்னா மழை வர்றதுக்குள்ளே இறங்கிடலாம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தொட்டாசினிங்கிகள் நிறையா இருக்குது. இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய மூலிகை தாங்க சொல்லணும், தொட்டாசினிங்கி. ஓம் நமச்சிவாய். வாசகி ஏறு வா, போ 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 போ. வா.